ஆ my dear beautiful viewers, இப்போது நம்ம இந்தியாவை எடுத்துங்க, ஒரு முப்பத்தெட்டு ஸ்டேட்டாக முப்பத்தொம்பது ஸ்டேட்டு சம்திங், அதை விட்ருங்க. அதுக்கப்புறம் ஃபாரின் எடுத்துங்க. ஃபாரின் எங்கே எல்லா இடத்துலையும் தமிழர்கள் இருக்கிறார்கள். அங்கே அவங்களுக்கு தமிழ் சங்கங்கள் இருக்குது. ஆமாம், நம்ம அந்த தமிழ் சங்கங்கள் அவங்க அந்த அந்த ஸ்டேட்காரங்களே அந்த மினிஸ்ட்ரியே தான் அவங்களுக்கு தேவையான நல்லது கெட்டது காது இதெல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா வாட் இந்த பட்டா கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துலேயும் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மத்திய பிரதேஷ் எடுத்துனீங்கனாக்கா அண்ணா நகர்னு ஒரு ஒரு ஏரியா அங்கே இருக்குது. ஆமாம், இங்கே ஏன் நம்ம ஊருக்கு வந்துருங்களேன் அப்படி சொல்லிட்டு இந்த பேக் பேக்கேஜ் அதாங்க இந்த பிளாக் பண்ணுறவங்க லாக் பண்ணுறவங்க போய் கேட்பாங்கள்ல, ஏங்க நம்ம ஊருக்கே வந்துட வேண்டியது தானே. அட போயா, நம்ம ஊரில் மண்ணும் இல்லை, இந்த மண் மீன்ஸ் what, தங்கறதுக்கு இடமும் இல்லை, அண்டு சோறும் இல்லை. எங்கேயாவது ஏதோ போயிட்டு இருக்கு இன்டர்வியூ வேலை ஒரு எட்டாயிரரூவா பத்தாயிரரூவா சம்பளத்துக்கு கொடுத்தா அங்கெல்லாம் போக முடியும். படிச்சிருந்தா கூட, நிறைய படிச்சிருந்தா கூட அங்கே கூட பெரிய பதவிகளுக்கோ பெரிய வேலைகளுக்கோ போக முடியாது. இங்கே எப்படி இந்த ஆட்டு மந்தைகள் கூட்டம், இந்த கட்சிக்காரன் கூப்பிட்டு போவான் பார், இரநூறுவா முந்நூறுரூவா குவாட்ரு பிரியாணி கொடுத்துட்டு வாயோ கொடிப்புடியா கூட்டத்தில் இல்லையா அப்படின்னு. அவன் யாருக்கு போகிறோம், எதுக்கு போகிறோம், யாருக்காக பேசுகிறோம், யாருக்காக குரல் கொடுக்குறோன்னு கூட இவனுக்கு தெரியாது. இவனுக்கு தேவை ஒரு முந்நூறுரூபா, கூட்டம் கூட்டமாக லாரி லாரியாக வேன் வேணால் கூட்டிகிட்டு போய் கத்திட்டு கிடப்பானுங்களே. ஆனால் ரீசெண்ட்லி ஒன்று பார்த்தேங்க நான், இந்த திருமாவளவன் இருக்கார்ல, ஒரு மிகப்பெரிய கூட்டம் என்னமோ கத்துறாங்கங்க. அவங்களுக்கு தெரியுமா அம்பேத்கர் யார் என்று, அவர் எங்கே பிறந்தார், எப்படி பிறந்தார், எப்படி படித்தார், அவருடைய வாழ்க்கை, அவர் நியூயார்க்கில் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டார் படிப்புக்காக, லண்டனில் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டார், பரோடா சமஸ்தானம் அவருக்கு வந்து ஒழுங்காக பணம் கொடுத்துச்சா, திருப்பி பரோடா சமஸ்தானத்தில் அவர் வந்து கரெக்டாக வேலை பார்க்க முடிஞ்சுதா, அவர் மனைவி கூட இன்பமாக இருக்க முடிஞ்சுதா, முதல் முதலாக அவர் எங்கே வந்து எந்த குலத்தை, சௌதா குலம், அங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் அவர் பிறந்த ஊர், யாதுவாவது அந்த கும்பலுக்கு அந்த கூட்டத்துக்கு தெரியுமா? கேட்குறேன். அந்த கூட்டம் கத்துதே கத்துதே கத்துதே. சரி பாவம் விடு, அவனுக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா வேலை கிடைக்கல, அவனும் வேலை கொடுக்கல, கவர்மெண்ட்டு குப்பை கவர்மெண்ட்டு, வேறு வழி இல்லை, போய் கத்துறான் கும்பலில், வாழ்கன்றான் அழிகன்றான் வாழ்கன்றான் அழிகன்றான், பொண்டாட்டி புள்ளிக்கு கூட சோறு இல்லை. இவன் முதல்ல இவன் பேர் இவன் அப்பன் பேர் கூட தெரியாதவன்லாம் கத்திட்டு கிடக்குறான். அப்படி கேவலமான ஒரு நாடு தான் தமிழ்நாடு. மற்ற நாடுகள் எல்லாம் தமிழரை போட்டுருவான். அங்கே அங்கே நிறைய நான் பார்க்குறேன், எவ்வளோ ஸ்டேட்டில் எவ்வளோ நாடுகளில் தமிழர்கள் இருக்கிறார்கள். அந்த மினிஸ்ட்ரி அங்கே தமிழர்களை நல்லா தான் பார்த்துக்குது. அதனால தான் கூப்பிட்றாங்க அவங்க வந்து நம்ம ஊருக்கு, ஐயோ நம்ம ஊரா நாங்கள் வரமாட்டோன்றான். அவ்வளோ கேவலம் தான் தமிழ்நாடு.